அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த நாக்குப்பூச்சி என் மூக்குலேயே பஞ்சு விட்டுட்டான். ஆ, இந்த லிங்கத்தை பற்றி அவனுக்கு தெரியலை. உன்னை விட மாட்டான்டா இந்த லிங்கம். அட ஏன்டா லிங்கம் வீணா டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க? அட ரெண்டு பெக்க போடுற, பேசிக்கிட்டே இருக்கிற. பெக்கு போடுற மூடில் நான் இல்லைப்பா. அட என்றா இவனோட பெரிய தொல்லையாக இருக்குது. கோவையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் நீ போய் யார்கிட்டயே அடி வாங்கிட்டு வந்திருக்கியேடா. ம், அவன் உன்னை அடிக்கிற வரைக்கும் நீ ஏன்றா பண்ணிக்கிட்டு இருந்த? அது வந்துப்பா, அது வந்துப்பா. என்னடா வந்து போயிட்டுன்னு சொல்கிற? அதான் அடி வாங்கிட்டு வந்துட்டல்ல, அவன் யாருன்னு சொல்கிறா? அட சரக்கு வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல. கோச்சான்னு புதுசாக ஒருத்தன் எவனோ முளைச்சிருக்கான். ஏன்றமா அவனை சொல்கிற? கோச்சாவா? அட அவனை பாச்சா அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுட்டு வந்திருக்க வேணாமா? அதுக்குள்ள அவன் ஸ்பாட்ல இருந்தே எஸ்கேப் ஆயிட்டான். எப்போவுமே ஃபிட்டாக இருக்கிற உனக்கு இன்னைக்கு என்னடா ஆச்சு? அந்த கோச்சாவை கொன்று போட்டுட்டு வந்திருக்க வேண்டாமா? நானாக இருந்தா அவனை வெட்டியே போட்டிருப்பேன். நீ என்னடானா சில்லி மூக்கை உடச்சி போட்டு வந்து என்னையும் சரக்கடிக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஃபிகர் மூடில் இருந்ததுனால அசால்ட்டாக என் மூக்கில் பஞ்ச் பண்ணிட்டு போயிட்டான்ப்பா. என்ன சொன்ன? ஃபிகர் நினப்பில் இருந்தியா? அப்பனுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கு. அப்பா, பிரச்சனையே ஃபிகர்னால் வந்தது தான். அட ஃபிகர்னாலே பிரச்சனை தானடா. அதை விட்டுட்ட, ஃபிகர் மேட்ரு என்னாச்சு? ஃபிகரை நான் தட்டி தூக்கிட்டேன்பா. நீ என்ற பையனாச்சு, விட்டுருவியா என்ன? ஃபிகரை நீ தட்டுன, உன்னை அவன் தட்டிட்டு போயிட்டான். விட மாட்டேன்பா. அவன் இந்த கோவையில் எங்கே இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சி போடாமல் விட மாட்டேன்பா. அப்புறம் அவனே அந்த ஃபிகரை வந்து என்னை பார்க்க சொல்லு. ஏப்பா எனக்கு மேலே இருக்கீங்க நீங்கள். ஏன்ற மவனே, அப்பான பின்ன சும்மாவா? அட நான் பார்க்காத ஃபிகரா? இந்த ஆளுக்கிட்ட சொன்னதே தப்பாக போச்சு.
Later.
கோச்சா, ரவுடி குடும்பத்திலேருந்து வந்த அந்த லிங்கத்தையே மூஞ்சில பஞ்சு விட்டு கோவையவே ஒரு கலக்கு கலக்கிட்டீங்க. எல்லாருமே உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க கோச்சா. ஆஹா, ஒரு பேச்சுக்கு அடித்தது இப்போ பேச்சாவே ஆயிடுச்சு ஐயா. ஆமாம், வெளியில் என்னடா பேசிக்கிறாங்க?
அதான் கோச்சா, லிங்கம் மேலேயே கை வச்சிட்டேன்னு. நான் மாட்டினேன்னு வச்சுக்க, அவன் என் மேலே காலே வச்சிருவான். ஆமாம் கோச்சா, நீங்கள் பெரிய ரவுடின்னு கோவையில் ஃபார்ம் ஆயிட்டீங்க. நான் எங்கடா ஃபார்ம் ஆனேன்? ஃபார்ம் ஆக வச்சிட்டீங்களேடா. இனிமேல் நீங்கள் சீக்கிரட்டாக தான் இருக்கணும் கோச்சா. ஆஹா, என் பாட்டுக்கு சிரிச்சமேனிக்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ன இப்போ சீக்கிரட்டாக வாழ்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்களே ஐயா. ம், இன்னும் என்னென்ன லெவலுக்கு வரப்போகுதோ. இனிமேல் நீங்கள் ஈவினிங் காலேஜும் போக முடியாது. ஆஹா, நாலேஜை வளர்த்துக்கலான்னு ஈவினிங் காலேஜ் போனேன், அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்களே ஐயா. ஃபீல் பண்ணாதீங்க கோச்சா. எப்படிடா ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்? என்னோட எல்லா சுதந்திரமும் போச்சேடா. என்ன சொல்கிறீங்க கோச்சா? வெளியே தலை காட்ட முடியலையேடா. ஆமாம் கோச்சா, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். அம்மா, ஏன் கோச்சா என்ன அடிச்சிங்க? ஏண்டா, நான் என்ன வெயிலையா சொன்னேன்? என் வேதனையை சொன்னேன்டா. லிங்கத்து மேலே கையை வச்சு இப்போ என்னை எங்கே கண்டாலும் போட்டு தள்ளணும்னு அவன் ஆளுங்க வெறித்தனமாக அலையிறானுங்களேடா. கோபப்பட்டு ஒரே ஒரு சிங்கிள் பஞ்சு தான்டா விட்டேன். ஆனால் அவன் என் ரெண்டு மூக்குலையுமே டபுள் பஞ்சு வைக்கிறதுக்கு என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கானேடா. இனி எப்படிடா இந்த கோவையில் வாழ முடியும்? ஆ? ரவுடின்னு ஃபார்மான ஊர்லேயே வாழ முடியாமல் போச்சேடா. மறைஞ்சு மறைஞ்சு வாழ்கிறது ஒரு வாழ்க்கையாடா? ஆ? இது எவ்வளோ பெரிய கொடுமைடா. கோச்சா, மறைஞ்சிருந்தாலும் நீ சிங்கம் கோச்சா. சிங்கம் இல்லைடா, இது எனக்கு அசிங்கம். கோச்சா, மறைஞ்சு வாழ்கிறது ரவுடிக்கு அழகு இல்லை. ஆமாம் கோச்சா, கெத்தா நீங்கள் வெளியில் நடமாடுங்க கோச்சா. ஒரு பெத்த ரவுடியை அடித்து இப்போ நீங்கள் பெத்த ரவுடி ஆயிட்டீங்க. ஆஹா, இவனுங்க நம்மளை உசுப்பேத்துறானுங்களா இல்லை உண்மையை சொல்கிறானுங்களான்றது ஒன்றுமே புரியலையே ஐயா. ஆ? நாம் நம்ம கெத்தை விட்டு கொடுக்காம நடந்துக்க வேண்டியது தான். இப்போவே இந்த நிமிஷமே தில்லா ஒரு ரவுண்டு வெளியில் போயிட்டு வரத்தாண்டா போகிறேன். எவன் என் மேலே கை வைக்கிறான்னு பார்த்துருவோம். ரிட்டன் எப்போ கொச்சா வருவீங்க? டேய், நீ இந்த கேள்வியை எதை நினச்சி கேட்ட சொல்லுடா. அது வந்து கோச்சா, அது வந்து கோச்சா, நான் திரும்பி வரமாட்டேன்னு நினச்சிதானே நீ அப்படி கேட்ட? அது இல்லை கோச்சா, சாப்பிட்ற நேரத்தில் வெளியில் போகிறேன்னு சொல்கிறீங்களே, அதனால தான் கேட்டேன். ஏண்டா, நான் சாவை பற்றி கவலைப்பட்டா நீங்கள் சாப்பாட்டை பற்றி கவலைப்படுறீங்களா? எப்படியும் சாப்பிட்டு தானே ஆகணும் கோச்சா. கோச்சா, நீங்கள் திரும்பி வரையில் கந்தன் கடையிலேருந்து எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ஆஹா, எதிரி கையில் மாட்டினா என்ன கந்தலாக்கிடுவாங்க. ஆனால் இவனுங்களுக்கு கந்தன் கடை பிரியாணி கேட்குது. ம் கடவுளே, இவனுங்க என்ன கோழைன்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் வெளியே கிளம்புறேன். நான் திரும்பி வர்ற வரைக்கும் எனக்கு எதுவுமே ஆகக்கூடாது. எதுக்கும் நம்ம டீமில் இருக்கிற நாலு பேர்த்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அப்பாடா, பார்த்தாச்சு. இப்போ கிளம்புவோம். ஆஹா, ஒரு ஃபிகர் மேட்ரு நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிருச்சு ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.